வங்கக்கடலில் உருவாகியுள்ள வர்தா புயல் சென்னைக்கு கிழக்கே 180 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாகவும், சென்னைக்கு அருகே இன்று பிற்பகலில் கரையை கடக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக சென்னையில் பலத்த காற்றுடன் விடிய விடிய கனமழை பெய்து வருகிறது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள வர்தா புயல் சென்னைக்கு கிழக்கே 180 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இந்த புயல் சென்னைக்கு அருகே இன்று பிற்பகலில் கரையை கடக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வர்தா புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு 90 முதல் 100 கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் என்றும், கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த புயல் காரணமாக சென்னையில் கிண்டி, ஈக்காட்டுத்தாங்கல், வடபழனி, தியாகராய நகர், அடையாறு, போரூர், அண்ணா சாலை, காஞ்சிபுரம் மாவட்டம் தாம்பரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் உள்ளிட்ட இடங்களிலும், திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு, எண்ணூர், திருவேற்காடு உள்ளிட்ட பகுதிகளிலும் காற்றுடன் மழை பெய்து வருகிறது.